இருக்கிறதுக்கு. ஏன் அட்டைப்பெட்டியோட விளையாட போறியா? அட்டைப்பெட்டி வேணுமா உனக்கு? ஆ, இப்படி பார்த்துருக்கீங்களா அதிசயமான பூனைய? ம், ஏன்ட்டே சண்டை போடுறது பாருங்க. அட்டைப்பெட்டி என்னால் இழுக்க முடியலை. அவ்வளோ தூரம் இழுத்து கையை உள்ளே விடுது, மண்டையை உள்ளே விடுது. குட்டி பூனையை பிடிக்கிறதுக்காடா. அச்சச்சோ அச்சச்சோ அச்சச்சோ. ஏய், அது பயந்துரும்டா, விட்டுடா. ஏண்டி தாங்க குட்டி, இங்கே வாடி, அம்மாட்ட வா, அம்மாட்ட வா, அம்மாட்ட வா. ஏய் ஏய் இரி போ. வா, ஓடி வந்துரு, மடியில் வந்துரு, ஓடி வந்துரு, ஓடி வந்துரு, ஓடியா ஓடியா. அந்த பையன் அந்த உட்காந்துருக்கேன் பாருங்க. சரி சரி உட்காந்து, சரி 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 சரி, அமைதியாக இருந்துக்கோ, அமைதியாக இருந்துக்கோ. பார்க்குறது பாருங்க. சரிம்மா சரிம்மா சரிம்மா, சரிடா சரிடா சரி. இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போயாச்சு. ம் சரி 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 சரிம்மா சரிம்மா சரி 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 சரிடி தங்க குட்டி, சரிடி தங்க குட்டி, சரி சரி, அம்மா இருக்கேன்ல, அவன் ஒன்றும் செய்ய மாட்டான். சரி இருடி, உடுடி, இந்த இதுக்குள்ள உட்காந்துக்கோ. சரி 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 சரி. தங்க மீனாட்சி சிஸ்டர் வாங்க. வணக்கம் நிசா சிஸ்டர், வணக்கம் மீனாட்சி சிஸ்டர். அவனை பாருங்க எவ்வளோ சேட்டை. ஆ, உள்ளே இருந்த பிள்ளைய வெளியேற்றி பார்க்குது பாருங்க. சரி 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 சரிம்மா சரிம்மா சரிம்மா. மீனா சிஸ்டர் ஏன்டா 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 சரி சரி சரி, அடிச்சிட்டானா? சரி சரி, பயப்படாத பயப்படாதடா பயப்படாதடா. அங்கே பாருங்க பார்க்குறது அவ்வளோ பொசசிவ். சரிம்மா சரிம்மா. என் மேலே இடிச்சிருச்சா? அடிச்சிட்டானா? சரி சரி, பயப்படக்கூடாது. சரிடா சரிடா சரிடா. சரி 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 சரிம்மா. அங்கே பாருங்க. ஏன் ஏன் சரி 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 சரிடா சரிடா. என்ன என்ன ஏன் அங்கிட்டு அங்கிட்டு தட்டி இடிச்சிட்டானா அவன் மேலே? அவன் மேலே இடிச்சிருச்சாடி? சரி, பயப்படாத பயப்படாத பயப்படாதம்மா பயப்படாதம்மா. சரிம்மா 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 சரி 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 சரி. இந்தா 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 இந்தா. சரி சரி சரி. ஒரு நிமிஷம் இருங்க.